நாம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு முறையாவது கேட்ட வார்த்தை இதுதான், எல்லாம் விதிப்படி நடக்கும். ஒருவேளை நல்லதா நடந்தா நேரம் நல்லா இருக்கு, கெட்டதா நடந்தா இது நம்ம விதி. இப்படி விதினாலே நமக்கு ஒருவித பயமும் குழப்பமும் வரும். நிஜமாவே எல்லாமே விதிப்படிதான் நடக்குதா? இல்ல நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் சிற்பியா? எல்லாமே விதிதானா? உண்மை என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, முதல்ல விதினா என்ன? சில பேர் முன்கூட்டியே எழுதப்பட்ட ஒரு கதை, கடவுளால் நிச்சயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம பிறக்கிறதுல இருந்து சாகிற வரைக்கும் என்ன நடக்கும்னு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு பேரு தான் விதி அல்லது தலைவிதின்னு சொல்றோம். நம்ம கலாச்சாரத்துல இது ரொம்பவே ஆழமா வேரூன்றி இருக்கு. விதியின் வெவ்வேறு பார்வைகள் ஜோதிட ரீதியா நாம பிறந்த நட்சத்திரம், கிரக நிலை இதெல்லாம் நம்ம விதியை தீர்மானிக்குதுன்னு சொல்றாங்க. அதுல இருந்து நம்ம எதிர்காலத்தை கணிக்க முடியும்னு நம்புறாங்க. ஆன்மீக ரீதியா போன ஜென்ம கர்ம வினைகள் இந்த ஜென்மத்துல நம்ம விதியா அமையுதுன்னு சில மதங்கள் சொல்லுது. நம்ம நல்ல செயல்கள், கெட்ட செயல்கள்னு எல்லாம் சேர்ந்து நம்ம வாழ்க்கை பயணத்தை நிர்ணயிக்குதுன்னு சொல்லுவாங்க. விஞ்ஞான ரீதியா விஞ்ஞானிகள் விதியை பத்தி பேசுறது இல்லை. அவங்க காரண காரியங்களைத்தான் ஆராய்வாங்க. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டுங்கிறது தான் அவங்களோட பார்வை. உதாரணத்துக்கு, நீங்க ஆரோக்கியமா சாப்பிட்டு உடற்பயிற்சி செஞ்சா ஆரோக்கியமா இருப்பீங்க. இதுக்கு விதியான்னு பேர் வைக்க அவங்க தயங்குவாங்க. தத்துவ ரீதியா சில தத்துவ ஞானிகள் விதியையும் சுதந்திரமான தேர்வையும் சமமா பார்க்கிறாங்க. அதாவது சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம இருக்கலாம், ஆனா பெரும்பாலான விஷயங்கள் நம்ம முடிவுகளை பொறுத்து தான் அமையுதுன்னு சொல்றாங்க. விதி ஒரு வழக்கமான சாக்கு போக்கா? விதி அப்படிங்கிற வார்த்தையை நாம எப்போ பயன்படுத்துறோம்? ஒரு தோல்வி வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது, இது ஏன் விதி, நாம என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வசதியான சாக்கு போக்கா பயன்படுத்துறோம். ஆனா இது உண்மையா? நம்ம முயற்சியையும் கடின உழைப்பையும் குறைச்சு மதிப்பிடுற ஒரு வார்த்தையா இது இருக்கக்கூடாதா? ஒரு சின்ன உதாரணம். ஒரு மாணவன் பரீட்சைகளை ஃபெயில் ஆயிட்டா என் விதின்னு சொல்றான். ஆனா அவன் நல்லா படிக்கல, முயற்சி செய்யலைங்கிற உண்மையை நாம மறந்துடுறோம். நம் கைகளில் இருக்கும் சுதந்திரமான தேர்வு விதிங்கிற ஒன்று இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சுதந்திரமான தேர்வுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த சுதந்திரமான தேர்வு தான் நம்ம வாழ்க்கையை நாமளே செதுக்கிக்கிற சக்தி. நாம என்ன சாப்பிடணும், யாரோட பழகணும், என்ன படிக்கணும், எப்படி உழைக்கணும், ஒரு பிரச்சனை வந்தா அதை எப்படி எதிர்கொள்ளணும், இந்த எல்லா முடிவுகளும் நம்ம கையில தான் இருக்கு. இந்த முடிவுகள் தானே நம்ம விதியை உருவாக்குது. நீங்க ஆரோக்கியமா சாப்பிட்டா ஆரோக்கியமா இருப்பீங்க, இது விதி இல்ல, உங்க தேர்வு. நீங்க கடினமா உழைச்சா வெற்றி பெறுவீங்க, இது விதி இல்லை, உங்க முயற்சி.
விதி, கர்மா, முயற்சி இடையே உள்ள தொடர்பு. இப்படியும் சொல்லலாம், விதி ஒரு நிலம் மாதிரி, கர்மாங்கிறது நீங்க விதைச்ச விதை மாதிரி. உங்க முயற்சிங்கிறது நீங்க அந்த நிலத்தை பண்படுத்தி விதைய போட்டு தண்ணி ஊத்தி வளர்க்குற செயல் மாதிரி. விதி உங்களுக்கு ஒரு அடிப்படையை கொடுக்கலாம். ஆனா அந்த அடிப்படையில நீங்க ஏதை வளர்க்குறீங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நீங்க நல்ல விதை விதைச்சு நல்லா பராமரிச்சா நல்ல பலன் கிடைக்கும். இதுதான் விதிக்கும் கர்மாவுக்கும் முயற்சிக்கும் இருக்கிற தொடர்பு. அப்போ எல்லாமே விதிதானா? இதுல உண்மை என்னன்னா, சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதா இருக்கலாம். ஆனா பெரும்பாலான விஷயங்கள் நம்ம தேர்வு, நம்ம முயற்சி, நம்ம கடின உழைப்பு, நம்ம மனப்பான்மை, இதை பொறுத்து தான் அமையுது. விதி வலியதுன்னு சொல்றதை விட முயற்சி வலியதுன்னு சொல்றதுதான் சரி. ஏன்னா உங்க ஒவ்வொரு நாளும், உங்க ஒவ்வொரு செயலும், உங்க ஒவ்வொரு முடிவும் உங்க விதியை மாத்தி எழுதுற சக்தி கொண்டது. அதனால இனிமே எல்லாம் விதின்னு சும்மா இருக்காம உங்க வாழ்க்கையை நீங்களே உருவாக்கும் சிற்பியா மாறுங்க. உங்க எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.